மதுரை மேலூர் அருகே பிரசித்தி பெற்ற அழகர்கோவில் ஶ்ரீ கள்ளழகர் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் தைலக்காப்பு உற்சவம். வருடத்திற்கு ஒருமுறை நிகழும் நூபுரகங்கை தீர்த்தத்தில் சடைமுடி கொண்டையுடன் தைலக்காப்பு சாற்றி நீராடுவதற்காக திருக்கோவில் ஆஸ்தானத்திலிருந்து மலைப்பாதை வழியாக பல்லக்கில் புறப்பட்டு தீர்த்த தொட்டியில் நின்ற கோலத்தில் தீர்த்தமாடி காட்சியளித்த சுந்தரராச பெருமாள் என்ற கள்ளழகர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பிரசித்தி பெற்றதும் 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகவும் விளங்கக்கூடிய ஶ்ரீ கள்ளழகர் திருக்கோவில் மாதந்தோறும் பல்வேறு உற்சவ விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதில் குறிப்பாக சித்திரை மாதத்தில் வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் சித்திரை திருவிழாவும், ஆடி மாதத்தில் திருக்கோவில் நடைபெறும் திருத்தேரோட்டமும் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்நிலையில் அதற்கு அடுத்தபடியாக திருக்கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே ஸ்ரீ கள்ளழகர் என்று அழைக்கக்கூடிய சுந்தரராச பெருமாள் சடைமுடி கொண்டையுடன் மலை மீது உள்ள நுபுரகங்கை தீர்த்தத்திற்கு சென்று தலைக்காப்பு சாற்றி நீராடும் தைலக்காப்பு உற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதற்காக 3 நாட்கள் நடைபெறும் இந்த உற்சவ விழா கடந்த 11ஆம் தேதி தொடங்கியதை அடுத்து முதல் நாள் நிகழ்ச்சியாக நவநீத கிருஷ்ணன் மண்டபத்தில் ஸ்ரீ கள்ளழகர் எழுந்தருளி வைகுண்ட சேவையாக பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலிக்கும் நிகழ்ச்சியும், தொடர்ந்து இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக பரமபத சேவையாக எழுந்தருளி அருள்பாலிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இதனையடுத்து தைலக்காப்பு உற்சவத்தின் முக்கிய மூன்றாம் நாள் உற்சவம் இன்று நடைபெறுவதையொட்டி அதிகாலை உற்சவரான மூர்த்திக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சடைமுடி கொண்டையுடன் மலை மீது உள்ள நுபுரகங்கை தீர்த்த தொட்டிக்கு திருக்கோவில் ஆஸ்தானத்திலிருந்து பல்லக்கில் மேளதாளம் முழங்க தீவட்டி பரிவாரங்களுடன் புறப்படும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களின் கோவிந்தா கோஷத்துடன் பல்லக்கில் புறப்பட்டு கள்ளழகருக்கு மலையில் வழியில் உள்ள ஸ்ரீ அனுமார் தீர்த்தம் மற்றும் ஸ்ரீ கருடன் தீர்த்தத்தில் தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து 11:30 மணியளவில் நுபுரகங்கை தீர்த்தம் அருகே உள்ள மலர்கள் மற்றும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்ட மாதவி மண்டபத்தில் தைலக்காப்பு உற்சவத்திற்காக நின்ற கோலத்தில் தாளம்பு சூடி சடைமுடியுடன் எழுந்தருளப்பட்ட ஸ்ரீ கள்ளழகர் என்ற சுந்தரராச பெருமாளுக்கு 8 வகையான வாசனை மற்றும் மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட தைலம் கொண்டு திருக்கோவில் ஆஸ்தான பட்டரான அம்பிப்பட்ட தலைமையில் தைலக்காப்பு உற்சவம் நடைபெற்றது. அப்போது பெருமாள் சடைமுடிக்கு தைலம் தேய்த்து சீப்பு மற்றும் கண்ணாடி கொண்டு தலைவாரி அழகுபடுத்துவது போலவும் வெற்றிலை மற்றும் பாக்கு வைத்து தாம்பூலம் தரித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனையடுத்து நுபுரகங்கை தீர்த்த தொட்டியில் சாடைமுடியுடன் நின்ற கோலத்தில் தீர்த்தமாடி பக்தர்களுக்கு காட்சியளித்த ஸ்ரீ கள்ளழகரை அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கோவிந்தா என்ற கோஷத்துடன் வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் மாதவி மண்டபத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ கள்ளழகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் மாலையில் தீர்த்த தொட்டியில் இருந்து தீவட்டி பரிவாரங்களுடன் பல்லக்கில் தனது ஆஸ்தானம் நோக்கி புறப்பாடு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது.
ஏய் ஏய் தாண்டா சொன்னேன், இழுக்காதாடான்னு. தூக்கிறாம தூக்கிறாமனே.
போங்க பொம்பளை சாமி, கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் ஓரமா.
போதும்.
தண்ணி தண்ணி தெறிக்குதுண்ணே. நான் வாரேண்ணே. தண்ணி தண்ணி தெறிக்குதுண்ணே. தண்ணி தெறிக்குது.